அம்மாவிடம் கேட்டான் ஆறாம் கிளாஸ் மகன் அம்மா அம்மா இந்த வாழ்க்கையின் ரகசியம் அப்படின்னா என்னம்மா புத்துணர்வோடு சொன்னால் அந்த புனிதை மகிழ்ச்சியாக இருப்பது தாண்டா மகனே அதுதான்டா வாழ்க்கையின் ரகசியம் இதை நீ புரிந்து கொள்ளடா மகனே பதிலை பக்காவாக உள்வாங்கொண்டான் அந்த பையன் அன்றைக்கு பார்த்து பள்ளிக்கூடத்திலே மோட்டிவேஷன் கிளாஸ் கோட்டு சூட்டு டை கட்டிய ஒரு மோட்டிவேட்டர் வந்து நின்றார் அவர் எல்லோரிடமும் கேட்டார் நீங்கள் என்னவாக போகிறீர்கள் பதில்கள் அடுக்கடுக்காக வந்தன என்ஜினியராக டாக்டராக அரசியல்வாதியாக டைரக்டராக மோட்டிவேட்டராக டேட்டா சயின்டிஸ்டாக ஏ ஏஜென்டாக இப்படி விதவிதமான விருப்பங்கள் வத வதவென வந்து கொண்டே இருக்க அந்த சிறுவன் மட்டும் அந்த பொடியன் மட்டும் அம்மாட்ட கேள்வி கேட்டான்ல அந்த பொடியன் மட்டும் சிறப்பாக இப்படி ஒரு பதிலை சொன்னான் மகிழ்ச்சியாக ஆக போகிறேன் மகிழ்ச்சியாக இருக்க போகிறேன் இந்த மொக்கை பதிலை கேட்ட மோட்டிவேட்டர் கேட்டா தம்பி உனக்கு கேள்வி புரியலையா சொன்னானந்த உடனே என்ன கேள்வி புரியல புரியுது புரியுது எனக்கு கேள்வி புரியுது உங்களுக்கு தான் சார் வாழ்க்கை புரியல நாம் எங்கே இருந்தால் மகிழ்ச்சி என்பதில் அல்ல மகிழ்ச்சி நாம் எங்கே இருந்தாலும் மகிழ்ச்சியே என்பதில் தான் உண்மையான மகிழ்ச்சியே ஏனென்றால் மகிழ்ச்சி என்பது இடம் சார் குணம் அல்ல மனம் சார் குணம் நல்லதொரு மறதி மன மகிழ்ச்சியின் மகத்தானது ஒரு ஆயுதம் கிடைத்ததை பெஸ்ட் எனவும் கிடைக்காததை வேஸ்ட் எனவும் நினைத்து வாழ்ந்தால் எப்போதும் மகிழ்ச்சி தான் உனக்கு யாரை பிடிக்கிறதோ மகிழ்ச்சியோடு பழகு உன்னை யாருக்கு பிடிக்கவில்லையோ மகிழ்ச்சியோடு விலகு நினைவிருக்கட்டும் நட்பே இந்த சோகம் என்ற ஒன்றே இல்லை என்றால் மகிழ்ச்சி என்ற சொல் அதன் ஆழ்நிலை அர்த்தத்தை என்றோ இழந்திருக்கும் ஒருவரது சோக கீதம் என்னிடம் உள்ள மகிழ்ச்சியை எவராலும் தட்டி பறிக்க இயலாது முடியாது ஏனென்றால் ஏனென்றால் அது இருந்தா தானே தட்டி பறிக்கிறதுக்கு தருமையான கதைகள்